Hello friends, SreeTamilaudiobooks சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். நாம் பார்த்திங்கன்னா இது வரைக்கும் பணக்கார தந்தை ஏழை தந்தை புத்தகத்திலேருந்து 118வது பேஜ் நம்பர் வரைக்கும் வாசிச்சிருக்கோம். நீங்களும் என் கூடவே சேர்ந்து வாசிக்கிறீங்க. இன்றைக்கி 119வது பக்கத்துலேருந்து ஆரம்பிக்கலாம். வீடு மனைகளை நான் வாங்குவதற்கு காரணம் கட்டிடங்களையும் நிலத்தையும் நான் வெகுவாக நேசிப்பதுதான். நாள் முழுவதும் அவற்றை என்னால் பார்த்து கொண்டிருக்க முடியும். பிரச்சனைகள் எழும்போது வீடுமனைகளில் எனக்கு இருக்கும் விருப்பத்தை மாற்றும் அளவுக்கு அவை மோசமான பிரச்சனைகளாக இருப்பதில்லை. வீடுமனைகளை வெறுக்கும் மக்கள் அவற்றை வாங்கக்கூடாது. சிறு நிறுவனங்களின் பங்குகளிலும் எனக்கு விருப்பம் உண்டு. குறிப்பாக புதிதாக துவங்கப்பட்ட நிறுவனங்களின் பங்குகளில் எனக்கு ஆர்வம் அதிகம். ஏனெனில் நானும் ஒரு தொழில் முனைவோரே அன்றி ஒரு வணிக நிறுவனத்தை சேர்ந்தவன் அல்ல. எனது ஆரம்ப காலங்களில் கலிஃபோர்னியா ஸ்டாண்ட் ஆயில், அமெரிக்க கப்பற்படை, ஜெராக்ஸ் நிறுவனம் போன்ற மிகப்பெரிய அமைப்புகளில் நான் வேலை பார்த்தேன். அந்நிறுவனங்களில் நான் அனுபவித்த மகிழ்ச்சியான கணங்களை பற்றிய இனிமையான நினைவுகள் இப்போதும் என் நெஞ்சில் நீங்கா இடம் பெற்றுள்ளன. ஆனால் நிறுவனங்களில் எனக்கு அவ்வளவு ஆர்வமில்லை. நிறுவனங்களை துவக்குவதை நான் விரும்புகிறேன். ஆனால் அவற்றை நிர்வகிப்பதில் எனக்கு விருப்பமில்லை. எனவே வழக்கமாக நான் சிறு நிறுவனங்களின் பங்குகளையே வாங்குகிறேன். சில சமயங்களில் ஒரு நிறுவனத்தை துவக்கி அதை ஒரு பொது நிறுவனமாக ஆக்குகிறேன். புதிய பங்குகளில் ஏராளமான பணத்தை சம்பாதிக்க முடியும். எனக்கு அந்த விளையாட்டு மிகவும் பிடிக்கும். சிறு நிறுவனங்களின் பங்குகளில் முதலீடு செய்வது சற்று ஆபத்தானது என்று பலர் நினைக்கின்றனர். அது உண்மைதான். ஆனால் அந்த முதலீடு என்ன என்பதை புரிந்து கொண்டு அந்த விளையாட்டை நீங்கள் தெரிந்து கொண்டால் அந்த ஆபத்து குறைந்துவிடும். சிறு நிறுவனங்களை பொறுத்தவரை நான் அவற்றில் முதலீடு செய்துள்ள பங்குகளை ஒரு வருடத்திற்குள் விற்றுவிடுவது எனது முதலீட்டு உத்தியாகும். மறுபுறம் வீடுமனை தொழிலில் சிறிய சொத்துக்களில் துவக்கி படிப்படியாக பெரிய சொத்துக்களை வாங்குவது எனது உத்தியாகும். இதன் மூலம் எனக்கு கிடைக்கின்ற லாபங்களுக்கு நான் செலுத்த வேண்டிய வரியை என்னால் தாமதப்படுத்த முடிகிறது. இது எனது சொத்துக்களின் மதிப்பு வெகுவாக அதிகரிக்க உதவுகிறது. 7 வருடங்களுக்கு மேல் நிலமனை சொத்துக்களை என் வசம் வைத்திருப்பது கிடையாது. உங்கள் சொத்துக்களை அதிகரிப்பதில் கவனம் செலுத்துங்கள். உங்கள் முழுநேர வேலையை தக்க வைத்துக் கொள்ளுங்கள். ஆனால் வீடு மனைகளை வாங்குங்கள், கடன்களை அல்ல. பல வருடங்களாக நான் கப்பற்படையிலும் ஜெராக்ஸ் நிறுவனத்திலும் இருந்தபோது கூட எனது பணக்கார தந்தை பரிந்துரைத்ததை நான் செய்தேன். என்னுடைய முழுநேர வேலையை தக்க வைத்துக் கொண்டேன். ஆனால் அதே நேரத்தில் எனது சொத்துக்களை அதிகரிப்பதில் மும்முரமாக இருந்தேன். வீடுமனை தொழிலும் சிறு பங்குகளிலும் மும்முரமாக இருந்ததன் மூலம் எனது சொத்துக்களை உருவாக்கி கொண்டிருந்தேன். பொருளாதார கல்வி அறிவின் முக்கியத்துவத்தை எனது பணக்கார தந்தை எப்போதும் வலியுறுத்தி வந்தார். கணக்கியல் மற்றும் நிதி நிர்வாகத்தை நான் எவ்வளவு நன்றாக புரிந்து கொள்கிறேனோ, முதலீடுகளை ஆய்வு செய்வதிலும் இறுதியில் எனது சொந்த நிறுவனத்தை துவக்கி நடத்துவதிலும் நான் அவ்வளவு அதிக சிறப்பானவனாக விளங்குவேன் என்று அவர் கூறினார். உண்மையிலேயே ஒரு நிறுவனத்தை துவக்க வேண்டும் என்று விருப்பம் இல்லாதவர்களை ஒரு நிறுவனத்தை துவக்க ஒருபோதும் நான் ஊக்குவிப்பதில்லை. ஒரு நிறுவனத்தை நடத்துவதை பற்றி நான் அறிந்த விஷயங்களை வைத்து பார்க்கும்போது இன்னொருவருக்கு நான் அதை பரிந்துரைக்க விரும்ப மாட்டேன். சில சமயங்களில் வேலை கிடைப்பது கடினமாக இருக்கும்போது சொந்தமாக ஒரு நிறுவனத்தை துவக்குவது சிறந்த சிறந்த தீர்வாக பலருக்கு தோன்றும். ஆனால் வெற்றிக்கு ஏகப்பட்ட முட்டுக்கட்டைகள் இருக்கின்றன. 10இல் 9 நிறுவனங்கள் முதல் 5 வருடங்களில் இழுத்து மூடப்பட்டு விடுகின்றன. முதல் 5 வருடங்கள் தாக்குப்பிடித்த நிறுவனங்களில் 10இல் 9 நிறுவனங்கள் இறுதியில் தோல்வியுறுகின்றன. எனவே சொந்தமாக ஒரு நிறுவனத்தை துவக்க வேண்டும் என்று நீங்கள் உண்மையிலேயே விரும்பினால் மட்டுமே அதை நான் உங்களுக்கு பரிந்துரைப்பேன். இல்லையென்றால் உங்களது பகல் நேர வேலையை தக்க வைத்துக் கொண்டு சொத்துக்களை குவிப்பதில் கவனம் செலுத்துங்கள். உங்கள் சொத்துக்கள் அதிகரித்து கொண்டே இருப்பதை உறுதி செய்து கொள்ளுங்கள். அதில் போடப்படும் ஒவ்வொரு டாலர் பணமும் அதிலிருந்து வெளியே எடுக்கப்படாமல் பார்த்து கொள்ளுங்கள். இவ்வாறு சிந்தித்து பாருங்கள். ஒரு டாலர் பணம் உங்கள் சொத்துக்கள் பகுதிக்குள் நுழைந்துவிட்டால் அது உங்கள் ஊழியராக ஆகிவிடுகிறது. பணத்தை பற்றிய மிக சிறந்த விஷயம் என்னவென்றால் அது ஒவ்வொரு நாளும் 24 மணி நேரமும் உழைக்கிறது. தலைமுறை தலைமுறையாக அதனால் அயராது உழைக்க முடியும் என்பதுதான். உங்களது பகல் நேர வேலையை தக்க வைத்துக் கொள்ளுங்கள். கடினமாக உழைக்கும் ஊழியராக இருங்கள். ஆனால் உங்கள் சொத்துக்கள் அதிகரிப்பதை உறுதி செய்யுங்கள். உங்களது பணவரவு அதிகரிக்கும் போது சில வசதிகளை நீங்கள் செய்து கொள்ளலாம். பணக்காரர்கள் இறுதியில்தான் ஆடம்பரங்களில் ஈடுபடுகின்றனர். ஆனால் ஏழைகளும் நடுத்தர வர்க்கத்தினரும் முதலிலேயே அவற்றில் தங்கள் பணத்தை முடக்கிவிடுகின்றனர் என்பது பணக்காரர்களுக்கும் மற்றவர்களுக்கும் இடையேயான ஒரு முக்கிய வேறுபாடு. ஏழைகளும் நடுத்தர வர்க்கத்து மக்களும் பணக்காரர்களைப் போல் தோன்ற விரும்புவதால் பெரிய வீடுகள், வைரங்கள், விலையுயர்ந்த ஆடை அணிகலன்கள் போன்ற ஆடம்பர பொருட்களை வாங்கிவிடுகின்றனர். அவர்கள் பணக்காரர்களைப் போல தோன்றுகின்றனர். ஆனால் உண்மையில் அவர்களது கடன்கள் அதிகரித்து கொண்டே இருக்கின்றன. பரம்பரை பணக்காரர்கள் தங்கள் சொத்துக்களை உருவாக்குவதில் முதலில் கவனம் செலுத்துகின்றனர். பிறகு அவர்களது சொத்துக்கள் உற்பத்தி செய்கின்ற பணத்தை கொண்டு ஆடம்பர பொருட்களை வாங்குகின்றனர். ஏழைகளும் நடுத்தர வர்க்கத்தினரும் தங்கள் சொந்த வியர்வையையும் இரத்தத்தையும் சிந்தி ஆடம்பர பொருட்களை வாங்குகின்றனர். ஓர் உண்மையான சொத்தில் முதலீடு செய்வதற்கும் அந்த சொத்தை உருவாக்குவதற்குமான ஒரு வெகுமதிதான் ஓர் உண்மையான ஆடம்பரம். எடுத்துக்காட்டாக, என் மனைவி கிம்மிற்கும் எனக்கும் சொந்தமான ஒரு குடியிருப்பு வீடுகளிலிருந்து வந்த வாடகை பணத்தை கொண்டு என் மனைவி தனக்கு ஒரு பென்ஸ் காரை வாங்கினார். அந்த காரை வாங்குவதற்கு அவர் கூடுதலாக உழைக்கவோ அல்லது வேறு ஏதேனும் ஒரு சவாலான முயற்சியில் ஈடுபடவோ வேண்டியிருக்கவில்லை. அவரது வீடு அவருக்கு அந்த காரை வாங்கி கொடுத்தது. ஆனாலும் வீடு மனைகளில் அவர் செய்த முதலீடுகள் வளர்ந்து அவரது காரை வாங்குவதற்கு தேவையான கூடுதல் பணத்தை உற்பத்தி செய்து கொடுப்பதற்கு 4 வருடங்கள் அவர் காத்திருக்க வேண்டியிருந்தது. ஆனால் அவரது பென்ஸ் கார் அவருக்கு கிடைத்த ஓர் உண்மையான வெகுமதியாகும். ஏனெனில் தன்னுடைய சொத்துக்களை அதிகரிப்பது எப்படி என்பது தனக்கு தெரியும் என்பதை அவர் நிரூபித்தார். அவரை பொறுத்தவரை அந்த கார் ஒரு சாதாரண கார் அல்ல. ஏனெனில் அவர் தன் பொருளாதார அறிவை கொண்டு அதை வாங்கியிருந்தார். மாறாக பெரும்பாலான மக்கள் முன்பின் யோசிக்காமல் திடீரென்று ஒரு புதிய காரையோ அல்லது வேறு ஏதேனும் ஒரு ஆடம்பர பொருளையோ கடனில் வாங்கிவிடுகின்றனர். அவர்களுக்கு அலுப்பு ஏற்படுகிறது. எனவே ஒரு புதிய விளையாட்டு பொருள் அவர்களுக்கு தேவைப்படுகிறது. கடனில் ஒரு ஆடம்பர பொருளை வாங்குவது இறுதியில் இறுதியில் ஒருவர் அந்த பொருளை வெறுப்பதற்கு வழிவகுக்கிறது. ஏனெனில் அவர் வாங்கிய கடன் அவருக்கு ஒரு பெரும் பொருளாதார சுமையாக ஆகிவிடுகிறது. நீங்கள் உங்கள் நேரத்தை முதலீடு செய்து உங்களது சொந்த தொழிலை உருவாக்கிய பிறகு பணக்காரர்களின் இன்னொரு பெரிய ரகசியத்தை கற்றுக்கொள்வதற்கு நீங்கள் இப்போது தயாராகிவிட்டீர்கள். அந்த ரகசியம்தான் அவர்களை மற்றவர்களிடமிருந்து தனித்து காட்டுகிறது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் நம்ம 3 அத்தியாயம் கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம். 4வது அத்தியாயத்தோட இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னு சொன்னால் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Okay friends, bye.